நெஞ்சம் பேசுதே.
அம்மா மாப்பிள்ளைய வர சொல்லுங்க.
शरण्ये त्र्यम्बिके गौरी।
பொண்ணை அழைச்சிட்டு வாங்கோ, பொண்ணை அழைச்சிட்டு வாங்கோ.
भार्गवाय विद्महे धनुर्हस्ताय धीमहि।
அம்மா மாப்பிள்ளையும் பொண்ணையும் சட்டு புட்டுன்னு கிளம்பி வர சொல்லுங்க. நாளை ஆகுது, லேட்டாக்கிடப்படாம.
ஆ சரி சாமி, வேகமாக கிளம்பிடுவாங்க. ஆ வர சொல்லு, வர சொல்லு.
भार्गवाय विद्महे धनुर्हस्ताय धीमहि।
அப்ப இருந்து மண்டையை பிடிச்சி யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். கல்யாணத்தை நிப்பாட்ட ஒரு ஐடியாவும் கிடைக்க மாட்டேங்க. ஆமா நாலு முடி, நானும் மூளையை கசக்கி பார்க்குறேன், பிழிஞ்சு பார்க்குறேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது.
ஆனா எனக்கு கிடைச்சிட்டே.
என்ன சொல்ற பொண்ணு, எப்படி?
அங்க பாருங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட போறோமா.
ஆ போய் காலை சாப்பாடு சாப்பிட்டு வாங்கம்மா, கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது.
ஆ சரிம்மா. ஆ சரி. பொண்ணு, இது பையனோட அம்மா இல்ல, நம்ம சீதாவுக்கு மாமியா. மாமியா வச்சு என்ன பண்ண?
என்ன நாலு முடி இப்படி கேட்டுட்ட? மாமியாவை வச்சு என்ன பண்ணவா? மாமியார் இல்லைன்னா இந்த கல்யாணம் நடக்குமா?
நடக்காது.
அதான் சொல்கிறேன், மாமியாரை தூக்கிட வேண்டிதான்.
என்ன பொண்ணு சொல்ற? இந்த மாவு தூக்குனா கல்யாணம் நிக்கத்தான் செய்யும். ஆனாலும் சரி வருமா?
எல்லாம் கொட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியாக தான் வரும், புரியுதா? இப்போதைக்கு நம்மக்கிட்ட எந்த பிளானும் இல்லை, இதுதான் கரெக்டு. இந்த அம்மாவை தூக்கி அடைச்சி வச்சிருவான், அப்புறம் காணன்னு வந்து சொல்லுவான், எல்லாரும் தேடுவாங்க, அப்படி கல்யாணம் நின்று போயிடும்.
அப்படிங்கிற?
அம்மா அம்மா, ஃபாலோ மீ ஃபாலோ மீ.
வாங்கம்மா, என்ன இங்கே நிற்கிறீங்க? போங்க, பொண்ணை ரெடி பண்ணுங்க. ஓ ஓ எவா எம்மா மூடுறேன்.
கம்முன்னு வரணும், வாயை திறந்த கத்தி வச்சு போட்டுருவோம் பார்த்துக்கோ.
ஓ ஓ.
ஏ தள்ளு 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 தள்ளு. ஷாலினி, இப்போ என்ன பண்ணுறது ஷாலினி? எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எனக்கு கல்யாணம் நடக்க போகுது. நான் என்ன பண்ணுவேன்? வருத்தப்படாத சீதா, எனக்கு உன் நிலைமை விட ராம நினச்சி பார்க்குறப்ப தான் இன்னும் கவலையாக இருக்குது. அவன் நேற்றுலேருந்து வீட்டுக்கே வரல. எங்கே போனா எங்கே இருக்கான் எதுவுமே எங்களுக்கு தெரியல. என்ன சொல்கிற ஷாலினி? ஆமாம், உன்கிட்ட பேசிட்டு போனதுலேருந்து அவன் வீட்டுக்கே வரல. அவன் எங்களுக்கு வேற ரொம்ப பயமாக இருக்குது. நானும் வீட்டுக்காரரும் காலையில் கூட போய் தேடி தேடி தேடிட்டு வந்தோம். அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கால் பண்ணி கேட்டோம், அவன் எங்கேயுமே வரலன்னு சொல்கிறாங்க. சரி, உன்னை பார்க்கவாது இங்கே வந்திருப்பானோ என்ன ஒன்று தான் நான் மண்டபத்துக்கே கிளம்பி வந்தேன். இல்லைன்னா நான் உன் கல்யாணத்துக்கு வந்திருக்கவே மாட்டேன்.
நீ கூட என்ன புரிஞ்சுக்கல ஷாலினி.
ஏய் என்ன ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மச மசம் நின்றுட்டு இருக்கீங்க. அங்கே மேடைக்கு வர சொல்லி கூப்பிட்டுருக்காரு ஐயர். ஏம்மா ஷாலினி, சீக்கிரம் அவளை கிளப்பி கூட்டுவாமா.
ஆ சரிங்க அத்தை.
சீக்கிரண்டி, மச மசம் நிற்காத, வேகமாக கிளம்பி வா. தாலி கட்ட அப்புறம் லேட் ஆயிரும், நல்ல நேரம் போயிட போகுது, சீக்கிரம் வா.
ஆ சரிம்மா.
இங்கே பாரு, வீட்டில் வச்சே சொல்லியிருக்கேன், மூஞ்சி அப்படி வைக்காதுன்னு, ஒழுங்கா வையி, புரியுதா? கல்யாணம் நடக்கிற வரைக்கும் ஏதாவது பண்ண உன்னை தொலைச்சிருவேன்.
ம் ம் சரிம்மா.
ஷாலினி, நீ கிளம்பி கூட்டிட்டு வா என்னம்மா.
ஆ சரிங்க அத்தை. ஷாலினி, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் ஷாலினி. இந்த கல்யாணம் நடந்தா செத்துருவேன் ஷாலினி. எனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிக்கல, எனக்கு ராமதான் பிடிச்சிருக்கு. நான் இப்போ என்ன பண்ணுவேன்? எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, என்னாலையும் ஒன்றும் செய்ய முடியலை.
என்ன சீதா இப்படி அழுகிறா? அன்னைக்கு கேட்குறப்ப சரின்னு தானே சொன்னா. அத்தை கிட்ட பேசினப்பவும் சரி சரி அவளுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டு, இப்போ பார்த்தா சீதா நிஜமாவே ஒத்துக்கலையா? இது நமக்கு தெரியாம போச்சே. ஐயோ, இதே நிலைமையில இவ அந்த பையனை கல்யாணம் பண்ணா இவளும் சந்தோஷமா இருக்க மாட்டா, அவனும் சந்தோஷமா இருக்க மாட்டானே. இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோன்னு தெரியலையே. சரி, மாப்பிள்ளை கிட்ட போய் ஏதாவது பேசி பார்ப்போம். இப்ப என்ன பண்ண? ஐயோ, எனக்கு என்ன பண்ண ஏது பண்ண ஒன்றும் தெரியலையே.
அம்மா மாப்பிள்ளை பொண்ணை அழைச்சிட்டு வாங்க, அழைச்சிட்டு வாங்க. என்ன பையன்டான் வேற ஆள் வந்து நிற்கிறான். அப்போ வேற பையன் வந்தான், இப்போ வேற பையன் வந்திருக்கான். யார்ப்பா நீ?
டேய் டேய் டேய், வெளில போடா, வெளில போடா நாயே. யாரை கிட்ட மேடையில் வந்து நிக்கிற?
அத்தை சும்மா இரு அத்தை, நான் தான் அவனை நிக்க சொல்லியிருக்கேன்.
என்னது, நீ நிக்க சொன்னியா?
ஆமா அத்தை, உனக்கு நடந்ததெல்லாம் தெரியாது. அது தெரிஞ்சா நீ இப்படி பேச மாட்ட. ராமுக்கு சீதா தான் நல்ல ஜோடி, சீதாவுக்கு ராம் தான் நல்ல ஜோடி. நான் சொல்றதை கேளு.
என்னல இப்படி பேசுற நீ? எல்லாத்தையும் சொல்லி பத்திரிக்கை அடிச்சு மண்டபம் வரைக்கும் வந்துட்டு இப்போ மாப்பிள்ளை மாத்துறீங்க. என்னல இது? ஆ, நான் செத்தாலும் இந்த பையன் என் வீட்டுக்கு மருமகனா வர முடியாது. உனக்கு தெரியும்ல அந்த பொம்பளைய பற்றி? அந்த பொம்பளை வீட்டில் என் பிள்ளை போய் எப்படில வாழ்வா?
அத்தை, நான் சொல்றதை கேளு. நான் சொல்றதை முழுசா கேட்டுட்டு என்ன நடந்ததுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ பதில் பேசு.
என்னட்டி பொண்ணு மூஞ்சில ஒரு சந்தோஷமே இல்லை, எம்முன்னு இருக்கு. ஏ வாசுகி, உனக்கு உண்மை தெரியாதா? அவளும் ராமும் ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆமா, அவளுக்குள்ள அப்படி இப்படி இருக்கும் போல. ரெண்டு பேர் வீட்டுக்கு சண்டை பாடுதானே எப்ப பார்த்தாலும். அதான் ரெண்டு பேர் வீட்லயும் ஒத்துக்கல, அதான் அந்த பிள்ளை அப்படி இருக்கு. மாப்பிள்ளை வீட்டு சைடு நல்ல ரூபா போல, அதான் கெட்டி கொடுத்துட்டாங்க உம்முன்னு, எதுவும் சொல்லாம செய்யாம கம்முன்னு முடிச்சு கொடுத்துட்டாங்க போல. மாப்பிள்ளைய பார்த்தாலே தெரியல. நல்ல வசதி போல அவங்க வீட்டில். ஆமா ஆமா, சொல்லிக்கிட்டாங்க, நல்ல வசதியாகவும் பார்த்தாலும் தெரியுது இல்லை, நல்ல ஆளில் நல்ல பளபளன்னு இருக்காங்க, வசதியாக தான் இருப்பாங்க. ஆமாம், இப்படி இருந்தா முடிச்சு தர மாட்டாங்க. என்ன நடந்தா என்ன, எல்லாத்தையும் மறைச்சி கிரைச்சி கல்யாணத்தை பண்ணிட்டாங்க. அது சரி, நமக்கு எதுக்கு இந்த பொல்லாப்பு? நம்ம வந்தோமா போனோமான்னு இருப்போம். வா, அந்த பக்கம் பந்தி போட்டாங்கன்னா சாப்பிட்டு வருவோம். ஆமாம் ஆமாம், அடுத்த வீட்டு பொழப்பு நமக்கு எதுக்கு? வா வா போவோம்.
இப்போ என்ன பண்ண? நம்மளால கல்யாணத்தை நிறுத்த முடியாது. அந்த பிள்ளைக்கும் நம்ம மேல விருப்பம் இல்லை. நம்மளால எப்படி அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ண முடியும்? இப்போ என்ன பண்றதுன்னே தெரியலையே. ஏன் ஆண்டவா என்னை மட்டும் இப்படி சோதிக்கிற? நான் உனக்கு அப்படி என்னதான் குறை வச்சேன்னு தெரியலையே. என் வாழ்க்கையில இப்படி விளாடுற.
ஏங்க,
நீங்க ராம் தானே?
ஆமாம், ராம் தான். ஆனால் இப்போ உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்கு. ஆனால் என் மனசு எங்கே போச்சுன்னே தெரியல.
என்ன சொல்றீங்க? நான் உங்களை தான் தேடிட்டு இருக்கேன்.
இன்னே வா. ஏன்?
ஆமா, அன்னைக்கு நீங்க என்கிட்ட பேசிட்டு போனப்போ எனக்கு ஒரு டவுட்டாகவே இருந்தது, நீங்க சொல்றது உண்மையோன்னு. அதனால நான் சீதாக்கு கால் பண்ணி பேசி பார்த்தேன். அவங்க வீட்டில் அவளை மிரட்டி தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க சொல்லியிருக்காங்க. எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இப்படி விருப்பமில்லாத பொண்ணை கல்யாணம் பண்றதுல எனக்கு விருப்பம் இல்லை.
அப்படியா? அப்போ நீங்கள் இந்த கல்யாணத்தை நிறுத்தியிருக்கலாமே.
அதாங்க, அதில் தாங்க ஒரு பிரச்சனை. இந்த கல்யாணத்தை நிறுத்திடலான்னு எங்கள் வீட்டில் போய் பேசினேன்னா அவங்க ஒரே முடிவா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் எங்கள் வீட்டில் ஒரே பையனா, அவங்கள எதிர்த்து என்னால் எதுவும் பேச முடியல. நான் எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தேன். ஆனால் அவங்க இதுக்கு சம்மதிக்கிறதாவே இல்லை. அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் மறந்துடுவா, நீ எதுவும் நினைக்காத அப்படி இப்படின்னு சொல்லி என்னை இது பண்ணி விட்டாங்க. ப்ளீஸுங்க, இப்போ சொல்கிறேன், அந்த பொண்ணை என்னால் கல்யாணம் பண்ண முடியாது. தயவுசெய்து நீங்களே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்கங்க, என்னால் முடியாது. நானே இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தலான்னு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க.
அது சரிங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி. ஆனால் எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்கங்க. சீதா வீட்லேயும் ஒத்துக்க மாட்டாங்க. இனிமே அவ்வளோதாங்க.
அவ்வளோதானா? என்ன சொல்ல வரீங்க?
இதோ என் கையில் விஷம் இருக்குது, இதை குடிச்சிட்டு செத்துடலாம் தான் இங்கே வந்தேன். கடைசியாக ஒரே ஒரு தடவை சீதாவை பார்த்துட்டு போகலான்னு.
உங்களுக்கு என்ன லூசாங்க? நீங்கெல்லாம் படிச்ச ஆள் தானே, எப்படி பிஹேவ் பண்ணும் உங்களுக்கு தெரியல?
இல்லைங்க, உங்களுக்கு தான் தெரியல. பாருங்க, கல்யாணம் வரைக்கும் வந்து நீங்கள் கூட எனக்கு வேண்டாம் அப்படி சொல்லி விட்டு கொடுத்துட்டீங்க. ஆனால் எங்கள் வீட்லேயும் சரி, சீதா வீட்லேயும் சரி, இதுக்கு சம்மதிக்கவே மாட்டாங்க. நான் ரெண்டு பக்கமும் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன். கடைசி வரை சீதா கூட என் பின்னாடி நிற்கல. அவளும் அவங்க குடும்பத்தோடயே போயிட்டா. நான் சாகத்தான் போகிறேங்க. இதை விட எனக்கு வேற எதுவும் தெரியல. எங்கள் வீட்டில் எப்படியும் ஒத்துக்க மாட்டாங்க.
ஏங்க லூசாங்க நீங்க, இப்படி பேசுறீங்க? வாங்கங்க, நான் பேசுறேன் உங்ககிட்ட.
யாரு நீங்கள்? நீங்களே உங்கள் குடும்பத்தில் நீங்கள் சொல்லி ஒத்துக்கனால தான் இந்த நிலமையில வந்து நிற்கிறீங்க. நீங்கள் போய் ஏன் குடும்பத்தை கன்வின்ஸ் பண்ண போகிறீங்களா? போங்கங்க, இதெல்லாம் நடக்க போகிறதே இல்லை.
அது அது சரிங்க, அதுக்காக இப்படி ஒரு முடிவா? இது இது நல்லதுக்கே இல்லைங்க.
இல்லை, எனக்கு வேற வழி இல்லை. நான் இப்போ அதை குடிக்க போகிறேன்.
ஏங்க ஏங்க ப்ளீஸுங்க, இப்படி பண்ணாதீங்க. உனக்கு வெக்கமா இல்ல? படிச்ச பையன்தானடா நீ, போய் போய் இப்படி விஷம் குடிக்கிற.
நான் என்ன பண்ணுவேன்? உங்கள் வீட்லேயும் ஒத்துக்கல, எங்கள் வீட்லேயும் ஒத்துக்கல. இதுக்கு மேலே என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க?
அதுக்காக சாக போவியா? ஆ? இதெல்லாம் உனக்கு ஓவரா இல்ல?
சரி, நான் சாகலை. இப்போ நீங்கள் அதை தட்டி விட்டாப்புல மட்டும் இப்போ என் வாழ்க்கையில் நல்லா நடந்துருமா?
ஏன் நடக்காது?
என்ன சொல்கிறீங்க?
இவ்வளோ நேரம் நீங்க பேசுறத கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆ? உனக்கு சீதா மேல இவ்வளோ லவ் இருக்கிறப்போ நீ எப்படி சாவ? ஆ? சீதா இல்லாம உன்னால வாழ முடியாதுன்னா நீ இல்லாமலும் சீதாவால வாழ முடியாதுல்ல? அதை நினைச்சு பாத்தியா? வீட்டுல ஒத்துக்கலன்னா ஒத்துக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்டா. ஆ? அதுக்காக இப்படியா சாவீங்க? நான் இப்பதான் சீதாவையும் பார்த்துட்டு வரேன். அவளும் உன்ன மாதிரி தான் அழுதுகிட்டே நீ இல்லைன்னா நான் செத்துருவேன், இந்த கல்யாணம் நடந்தா செத்துருவேன்னு அழுதுட்டு இருக்கா. அதனால எது வந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் நடத்தி வைக்க உங்க கல்யாணத்தை.
எங்கள் வீட்டில் ஒத்துக்குவாங்களானே தெரியலையே.
இதுக்கப்புறம் உங்க வீட்டில் ஒத்துக்கிட்டேன்னா எங்க வீட்டில் ஒத்துக்கிட்டேன்னா நீயும் சீதாவும் சேர்றது தான் கரெக்டு. அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன். போய் வேஷ்டி ஷர்ட்ல மாத்திட்டு வா. ஆமா, ராஜு சொல்றதுதான் சரி. இந்தாங்க வேஷ்டி சட்டை கொண்டு போய் மாத்திட்டு வாங்க முதல்ல. அதான் நாங்க சொல்றோம்லாங்க, யோசிக்காம போங்க, முதல்ல கிளம்புங்க, அங்க தாலி கட்டுறதுக்கு லேட் ஆயிரும். நல்ல வேளை மாப்பிள்ளை ஒரு வழியா ஒத்துக்கிட்டாரு. ரொம்ப நன்றி ராஜு, நீங்க வரலன்னா அவர் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டாரு. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனா அவர் அது ஒத்துக்கவே இல்லை. என்னைய மன்னிச்சிருங்க, நாங்களும் என் குடும்பமும் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். நீங்க இல்லைன்னா இன்னைக்கு இந்த விஷயம் நடக்காது.
நான் சீதாவை பார்க்க போனப்போ அவள் அழுகிறது பார்த்து என் மனசே உடஞ்சி போச்சு. இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறப்போ அவள் எப்படி உங்களை கல்யாணம் பண்ணுவா? நீங்கள் எவ்வளோ நல்லவராக இருக்கீங்க. நிஜமாவே சொல்கிறேன், சீதாக்கு தான் உங்களை கட்டிக்க கொடுத்து வைக்கல. எவ்வளோ பண்பா கடைசி நேரத்தை கூட புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுக்குறீங்க. உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை தேடினாலும் கிடைக்காது. நீங்கள் எனக்கு மாப்பிள்ளை இல்லை, நீங்கள் எனக்கு சாமி. இதுக்கப்புறமும் நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் நல்லா பேசிக்கணும். நீங்கள் எப்பவுமே எங்கள் கூட ஒன்று போல இருப்பீங்கல்ல? கவலைப்படாதீங்க ராஜு, நீங்கள் பண்ணதில் உங்களை விட எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணேன்னா அந்த மன வருத்தத்திலே என் வாழ்க்கை சத்தியமாக நல்லா இருக்காது. இப்போதான் எனக்கு மன திருப்தியாக இருக்குது. நீங்கள் பண்ணதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. உங்கள் குடும்பத்து கூட நாங்கள் என்றைக்குமே சந்தோஷமாக இருப்போம், டச் வச்சுருப்போம். கவலைப்படாதீங்க. ரொம்ப நன்றிங்க. உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் பார்க்கவே முடியாது. சரி சரி வாங்க, முதல்ல மாப்பிள்ளை கூட்டிகிட்டு போவோம். கல்யாணத்துக்கு இல்லை நேரமாயிட்டு. மாப்பிள்ளை வந்தாச்சு. வாங்க வாங்க, ஜம்முன்னு இருக்கீங்க. வாங்க வாங்க போகலாம். இருங்க இருங்க, சிரிச்சாதான் உங்களை கூப்பிட்டு போவேன். உங்களை சிரிங்க. ஆ, இப்போ பார்க்க எப்படி இருக்கு? ஜம்முன்னு இருக்கு. வாங்க போகலாம். இதான் அத்தை நடந்தது. இதுக்கப்புறமும் நாம எப்படி அத்தை சீதா கூட ராம சேர்த்து வைக்காம இருக்க முடியும்?
அது சரி, அவன் விஷத்தை குடிக்கிறேன்னு சொன்னானா, இவன் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னானா. ஏல, அவளுக்கு அம்மா நாள முடிவு பண்ணணும் அவளுக்கு யாரை கல்யாணம் பண்ணி வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு.
அத்தை இப்படி புரிஞ்சுக்காம பேசாத அத்தை. ஆண்டி இங்க பாருங்க, நானும் முழு சம்மதத்தோட இந்த கல்யாணத்துக்கு ஒத்துருக்கேன். நீங்களும் ஒத்துக்கோங்க ஆண்டி. இதுக்கப்புறமும் இது இழுக்கிறது நல்லதில்லை.
அதெல்லாம் சரி மாப்பிள்ள, ப்ளீஸ் மாப்பிள்ள, இவங்கெல்லாம் லூஸ் மாதிரி உளறாங்க. நீங்கள் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க மாப்பிள்ள. நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க மாப்பிள்ள. என் பொண்ணுக்கு உங்களை மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைக்கவே மாட்டான். ப்ளீஸ் ஒத்துக்கோங்க மாப்பிள்ள. இவன் பேசுகிறதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க மாப்பிள்ள. வாங்க மாப்பிள்ள, வாங்க, மணமேடைக்கு வாங்க. முதல்ல போய் வேஷ்டி சட்டை மாற்றிட்டு வாங்க மாப்பிள்ள.
இங்க நான் சொல்றது உங்களுக்கு புரியலையாங்க? இல்லைங்க, இது சரி வராது. அவங்க ரெண்டு பேரும் சேர்றது தான் நல்லது.
உங்களுக்கு புரியலை. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டிடுறேன். ஆனால் கண்டிப்பாக இந்த பொம்பளை வீட்டுக்கு மட்டும் நான் அனுப்பவே மாட்டேன். உங்களுக்கு தெரியாது இந்த பொம்பளை எங்கள் குடும்பத்தை எவ்வளவு கேவலப்படுத்தியிருக்குன்னு. நான் செத்தாலும் சாவனே தவிர இந்த பொம்பளை வீட்டுக்கு நான் அனுப்ப மாட்டேன். ஏம்மா ராஜாத்தி, அப்படி மட்டும் சொல்லாதம்மா. என் பையன் சாகிற அளவுக்கு போயிருக்காமா. என் பிள்ளை இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சே பார்க்கல. சரி, லவ் பண்ணுறான், எப்படியாவது பிரித்து கட்டி வச்சிடலாம் தான் நானும் நினச்சேன். ஆனால் இன்னைக்கு இவ்வளோ தூரம் ஆயிருக்கு. என் கடைசி பிள்ளை, என் செல்ல பிள்ளைம்மா, அவன் மேலே நான் உயிரே வச்சிருக்கேன். அவன் எதுவும் கேட்டு நான் இது வரைக்கும் இல்லைன்னு சொன்னதே இல்லை. இன்னைக்கு அவனுக்கே ஒரு நிலைமைன்னா நான் என்னால் சும்மா இருக்க முடியாதுமா. ப்ளீஸ்மா, இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோமா. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். உங்கள் புத்தி என்னைக்கு நாளும் மாறுற புத்தி தான். அப்போ என் பிள்ளை தான் உங்ககிட்ட வந்து கஷ்டப்படும்.
அட பாத்தியா, நீ இல்லைனா எங்களுக்கு ஊருக்குள்ள பிள்ளையே இல்லையா? ஏ நீ சும்மா இருட்டி, இவ ஒரு ஆளுன்னு இவகிட்ட போய் கெஞ்சி தலையறா.
ஏக்கோ, நீ சும்மா இருக்கோ, உனக்கு ஒன்றும் தெரியாது. சகுனி மாதிரி வேலை பார்த்துட்டு அலையாத.
அடிப்பாவி, என்னையவே சகுனின்ட்டா?
ஏமாக்கோ, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு, நடுவில் வந்து இப்படி பேசிட்டு இருக்க, தூரப்பா.
எனக்கு என்ன, நீ ஏச்சும் பையனாச்சு சொன்ன இவகிட்ட போய் இவ ஒரு ஆளுன்னு கெஞ்சிட்டு அலையிறா. தள்ளிட்டி வாயை வாசப்படி வரைக்கும் திறந்து வச்சிருக்க நவரு.
ஏம்மா இங்கே பாரும்மா, அன்னைக்கு பாம்புட்டு என் உசுரை காப்பாத்தினப்பயே என் மனசு குறுகுறுன்னு இருந்ததுமா. இப்படி ஒரு பொம்பளையை போட்டு பேசிட்டோமேன்னு நான் வீட்டுக்கு போய் எவ்வளோ வருத்தப்பட்ட தெரியுமா. அதுக்கு பேர சித்த பண்ணுற மாதிரியாவது உன் பொண்ணை எனக்கு கட்டி கொடுத்துருமா. என் பையன் நல்லா பார்த்துக்குவாம்மா. நான் அவங்க கூட இருக்கல, அவங்கள தனியாகவே வச்சுக்குவோம்மா. நான் இங்கே தனியாக இருந்துக்கிறேம்மா, அவங்கள ஒரு தொந்தரவும் செய்ய மாட்டேம்மா. அவங்கள சேர்த்து மட்டும் வச்சிருமா. ஏம்மா உன்னை நான் கையெடுத்து கும்பிட்றேம்மா, ஏன் காலில் கூட விழுறேன். ப்ளீஸ்மா, இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ.
ஐயோ அம்மா எந்திரிங்கம்மா, எந்திரிங்க.
ப்ளீஸ்மா, இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ. இல்லைம்மா, நீ ஒத்துக்கிட்டே சொன்னாதான் எந்திப்பேன். சரிங்க, நான் ஒத்துக்கிறேன். நம்மளை எந்திங்க, தயவுசெய்து காலை பிடிக்காது, எந்திங்க. இங்கே பாருங்கம்மா, நான் உங்களை இப்படி பேசிட்டேன்னு நினைக்காதீங்கம்மா. நீங்கள் படுத்தின பாடில் தான் உங்களை நான் அப்படி பேசிட்டேன், இல்லைன்னா அப்படி நான் நினச்சிருக்க மாட்டேன். இப்போ நீங்கள் பண்ண காரியத்தில் தெரியுதுமா நீங்கள் திருந்துட்டீங்கன்னு. என் பொண்ணை நல்லா பார்த்துக்கோங்கம்மா. இங்கே பாரு ராஜாத்தி, அழாத. நான் ஒன்றும் பழைய அகிலாண்டேஸ்வரி கிடையாது. இப்போ நான் திருந்திட்டேன். நான் நல்லா பார்த்துக்குவோம்மா. ஒன்று மட்டும் இல்லை, என் ரெண்டு மருமகளும் ரொம்ப நல்லா இனிமேல் நான் பார்த்துக்க போகிறேன். நீ அழாத. இன்னியோட உனக்கும் நான் ஒரு அம்மா மாதிரி தான். நம்ம ஒரே குடும்பமாக சந்தோஷமாக இருப்போம். ரொம்ப நன்றிம்மா. அழாத, கண்ணத்தோட.
என்ன பொண்ணு, என்ன இப்படி பொசுக்குன்னு எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க? இது தெரியாம அந்த பொம்பளை வேற பிடிச்சி நம்ம அடைச்சி வச்சிட்டோமே.
ஆமா நாலு முடி, இப்ப என்ன செய்ய? அந்த பொம்பளை வேற அங்க கிடக்குறாளே.
இதுக்கு தான் சொன்னேன் அப்பவே வேணாம் வேணான்னு, நீங்க கேட்டீங்களா? இப்போ அந்த பொம்பளை மட்டும் வந்து நம்மளை அடைச்சி போட்டுச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்ததோ அவ்வளோதான், மண்டபத்தில் நம்மளை தர்ம அடி அடிப்பாங்க.
என்னது தர்மடியா? சரிம்மா, வாங்க, கல்யாணத்துக்கு தேவையானலாம் ரெடி பண்ணலாம்.
எல்லாம் உங்களால தான் சுந்தரம். நீங்க இல்லைன்னா அது நடந்திருக்காது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி சுந்தரம். போது போதும் உங்க நன்றி. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நன்றி சொல்லிட்டு இருப்பீங்க போல. கிளம்புங்க கிளம்புங்க, கல்யாணத்துக்கு நேரமாச்சு. மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்க. அவரை நல்ல பட்டு வேஷ்டி சட்டை போட்டு ரெடி பண்ணி கூட்டிட்டு வாங்க. ஆ இந்தோ இதோ போறேன்.
டேய் தம்பி, நான் உன்னை என்னமோ நினைச்சேன்டா. நீ எவ்வளோ பெரிய மனுஷனா இன்னைக்கு வேலை பார்த்துருக்க. நான் வளர்த்த பிள்ளை இன்னைக்கு இவ்வளோ பண்பா பொறுமையா இப்படி நடந்துக்குவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா. உன்னை பெத்ததுல எனக்கு ரொம்ப பெருமை.
<laughs> ரொம்ப சந்தோஷம்ப்பா. நீங்க தான் சின்ன வயசுலேருந்து எனக்கு சொல்லி சொல்லி வளர்த்துருக்கீங்களே மனிதாபிமானத்தோட இருக்கணும்னு. அதை தான்ப்பா நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். எல்லாமே உங்களால தான். <laughs>
<laughs> ஏட்டி எங்கட்டி போன?
பொண்ணு பொண்ணு, அந்த பொம்பளை வந்துருச்சு பொண்ணு, எனக்கு பயமா இருக்கு.
இரு இரு, எனக்கும் பாட்டமாக தானே இருக்கு. இரு இரு, இங்கே பாரு நாலு முடி. இப்போ அந்த பொம்பளை விட்டா புருஷன்ட்ட சொல்லி நம்மக்கிட்ட சண்டைக்கு இழுத்தாலும் இழுத்துருவோம். எல்லாரும் நம்மளை அவளை ரவுண்ட் அப் பண்ணி அப்படியே மண்டபத்துக்கு இழுத்துட்டு போயிடுவோம்.
அதுவும் சரிதான். அதுக்குள்ள அந்த பொம்பளை வாய் திறக்காம இருக்கணுமே.
வாயை திறக்க விட்டாதானே, வாயை முட்டு அப்படியே இழுத்துட்டு போயிடுவான்.
அப்படிங்கிற?
ஆமா ஆமா, வாங்க வாங்க.
ஏங்க ஏங்க, இந்த பொம்பளைங்க.
அஜிஜோ, வாயை திறந்துட போறா பொண்ணு. அமுக்கு.
என்னம்மா, என்ன சொல்ல வர சொல்லு.
அது ஒன்றும் இல்லை, நாங்கள் அப்பயே இருந்த அக்காவை தான் தேடுதான்னு தேடிட்டு இருந்தோம். ஆமாம், அதுக்கு தான் ஏதோ சொல்ல வராங்க போல. நாங்கள் ஒன்று போல சேலை கட்டுவோம் அப்படின்னு பிளான் போட்டிருந்தோமா, அதைத்தான் சொல்ல வந்துட்டு இருக்க, அதைத்தான் தேடிட்டு இருந்தோம். நாங்கள் கூப்பிட்டு போகிறோம்.
அப்படியா? சரிம்மா சரி, கூட்டு போங்க கூட்டு போங்க.
ஏ பொண்ணு, ஓடு ஓடு, தொலைட்டு போ.
எங்க எங்க எங்க?
நீங்கள் மரமடைக்கு போங்க, நாங்கள் இந்த அக்கா கூட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறோம் வந்துடுறோம். ஓடிட்டி ஓடு ஓடு, கொஞ்சம் விட்டுறாலும் நம்மளை இன்னைக்கு சட்னி ஆக்கியிருப்பாங்க. ஓடு. பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்க.
அங்க பாருங்க என் கொழுந்தனார என்ன அழகா வராரு. டேய் செம்ம அழகா இருக்குடா.
ஆஹா, பொண்ணு மாப்பிள்ளையும் பார்க்க என்ன அழகா இருக்காங்க. ராமர் சீதை மாதிரி. ரொம்ப சந்தோஷம்.
டேய், ஒரு வழியா அப்படி இப்படின்னு சீதாவை கல்யாணம் பண்ண போற. ஓம் நமோ நம நமோ நம ஓம் நமோ நம நம நம. ஏம்மா சொந்தக்காரங்களாம் பின்னாடி வந்து நில்லுங்க. தாலி கட்டும் போது பின்னாடி முடிச்சு போடுறதுக்கு எல்லாரும் வந்து நில்லுங்கம்மா. வாங்கோ வாங்கோ, மாப்பிள்ளைக்கு அக்கா தங்கச்சி எல்லாம் வாங்கோ. இந்தாப்பா, இந்த தாலியை கட்டியாக பிடிச்சுண்டோ, அந்த பொண்ணுக்கோ கட்டு.
கூட பிறந்தவரை கூப்பிட்றாரே. ஐயோ, ராமுக்கு எல்லாம் பையனா போச்சு, அக்கா தங்கச்சி யாரும் இல்லை.
ஏன் அத்தா, கூட பிறந்தவங்க தான் போடணுமா? நாங்கெல்லாம் வீட்டுக்கு ரெண்டு மருமக இல்லை, நாங்கள் போடுறோம். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அதான் நாங்கள் இருக்கோம்ல. ஏ ஷாலினி, ஐசு, வாங்க ரெண்டு பேரும்.
ஆ வரேன் வரேன். நீ எல்லாம் கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
இங்கே பாரு சீதா, அள்ளக்கூடாது. ஏன் அழகி போட்டோல நல்லா வர வேண்டாமா? சிரி.
பொண்ணு நெத்தியில குங்குமம் வச்சுடுங்க. ஆ பேஷா இருக்கு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க. அழகு பேரழகு.
ஆமா ஆஹா, பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்க ராமர் சீதை மாதிரி இருக்காங்களே.
என்ன அழகு.
மக்களே, எங்களோட நெஞ்சம் பேசுத லவ் ஸ்டோரிக்கு உங்களோட ஆதரவை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மக்களே.
ஆமா மக்களே, இதே மாதிரி இன்னொரு நல்ல ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.
<laughs>